வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க போற கதை ஏழாம் நூற்றாண்டுல நடந்த ஒரு மாபெரும் சரித்திரம்.
ம்.
நம்பிக்கை, சோதனை, பக்தி, கவிதைன்னு பல விஷயங்கள் கலந்த ஒரு வாழ்க்கை. திருநாவுக்கரசர், அல்லது நாம எல்லோரும் அன்பா சொல்ற மாதிரி அப்பர்.
ஆமா.
அவரோட வாழ்க்கையை கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம் வாங்க.
ஆமா, இது வெறும் கதையா இல்லாம அந்த காலகட்டத்தோட ஒரு சித்திரத்தை நமக்கு காட்டும்.
கரெக்ட். நம்ம நோக்கம் என்னன்னா, அப்பர் யாரு, அவர் போன பாதை எவ்வளவு கடினமா இருந்துச்சு, அதிலிருந்து அவர் எப்படி மீண்டு வந்தாரு, தமிழ் பக்தி இலக்கியத்துக்கு அவரோட பங்களிப்பு என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
சரி.
சரி, அப்பர்னு சொல்லும்போது தமிழ் வரலாற்றுல அவரை நாம எங்க பொருத்தணும், அவரோட காலம் என்ன, முக்கியத்துவம் என்ன?
அப்பர் வந்து ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு வருஷம் வாழ்ந்திருக்காரு.
எண்பத்தோரு வருஷமா?
ஆமா. சைவ சமயத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல மிக முக்கியமானவர். அதுலயும் சைவ சமய குரவர்கள்னு சொல்ற நாலு பேர்ல வயசுல மூத்தவர் இவர்தான்.
சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவங்களோட.
ஆமா, இந்த நால்வர் தான் தமிழ்நாட்டுல பக்தி இயக்கத்தோட தூண்கள் மாதிரி.
ஓகே, அப்போ ஒரு முக்கியமான வரலாற்று புள்ளி. ஆனா அவருக்கு நிறைய பேர் இருக்குன்னு சொல்றாங்களே, Marunikkiyar, Dharmasenar, Thirunavukkarasar, அப்பர். ஏன் இத்தனை பேர்?
ஒவ்வொரு பேருக்கு பின்னாலையும் அவர் வாழ்க்கையோட ஒரு கட்டம் இருக்கு. பெற்றோர் வச்ச பேர் வந்து Marunikkiyar.
சரி.
திருவாமூர்ல ஒரு வேளாளர் குடும்பத்துல பிறந்தவர். இளம் வயசுலே தாய் தந்தையை இழந்துடுறார். அவரை வளர்த்தது எல்லாமே அவரோட தமக்கை திலகவதியார் தான்.
அப்போ தமக்கை திலகவதியார் ஒரு தீவிர சிவபக்தை. அவர் வளர்ப்புல வளர்ந்த தம்பி இயல்பாவே சைவராய்த்தானே இருந்திருக்கணும். ஆனா அப்படி நடக்கலையே.
சரியான கேள்வி. அங்கதான் நாம காலத்தோட சூழலை பார்க்கணும். அந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டுல சமண மதம் ரொம்ப செல்வாக்கோட இருந்துச்சு.
அப்படியா?
ஆமா, அதோட தத்துவங்கள், கொள்கைகள் இளைஞர்களை ரொம்ப ஈர்த்துச்சு. அப்படி ஈர்க்கப்பட்டவர் தான் Marunikkiyar.
ஓஹோ.
உண்மையை தேடுற ஆர்வத்துல வீட்டை விட்டு வெளியேறி பாடலிபுத்திரம்னு சொல்ற இடத்துல இருந்த சமணப்பள்ளியில சேர்ந்துடுறார்.
சும்மா சேரல, அங்க பெரிய ஆளாயிடுறாரு.
ஆமா, அங்கே சமண நூல்களை எல்லாம் ஆழமா படிச்சு தன்னோட அறிவால தருமசேனருங்கிற பட்டத்தோட அந்த பள்ளியோட தலைவராவே உயர்ந்துடுறாரு.
அப்போ திலகவதியார்?
ஆனா திலகவதியார் இதை ஏத்துக்கல. தன் தம்பி எப்படியாவது சைவத்துக்கு திரும்ப வரணும்னு திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோயில்ல தினமும் சிவனிடம் மனமுருகி வேண்டிக்கிட்டே இருந்தாங்க.
அந்த வேண்டுதல் தான் கதையில ஒரு திருப்புமுனைய உண்டாக்குது இல்லையா?
நிச்சயமா. திலகவதியாரின் தொடர் வேண்டுதலால தர்மசேனருக்கு சூளை நோய்னு சொல்லப்படுற ஒரு கடுமையான வயிற்று வலி வருது.
சூளை நோயா?
ஆமா, அசகியமான வயிற்று வலி. சமண மத மந்திரங்கள், மருந்துகள் எதுவுமே அந்த வலியை குணப்படுத்த முடியல.
ம்
வலியால துடிச்சு போன அவரு கடைசியில தன் தமக்கைக்கு ஒரு ஆளு அனுப்பி உதவி கேக்குறார்.
திலகவதியார் உடனே அவரை ஏத்துக்கிட்டாங்களா?
அவங்க முதல்ல நீங்க சமணத்துருவி, நான் இருக்கிற இடத்துக்கு நீங்க வரலாமான்னு கேக்குறாங்க. அதுல ஒரு நியாயம் இருக்குதானே?
ஆமா.
ஆனா தம்பி வலியால துடிக்கிறத கேட்டு மனம் இறங்கி அவரை திருவதிகைக்கு வர சொல்றாங்க.
சரி.
வந்த தம்பிக்கு சிவனோட பிரசாதமான திருநீரை கொடுத்து நமசிவாய மந்திரத்தை சொல்லிக் கொடுத்து கோயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க.
அங்குதான் அந்த புகழ்பெற்ற பதிகம் பிறக்குதா, கூற்றாயினவாறு விளக்ககிலீர்ங்கிற பாடல்.
அதுதான்.
அதுல அப்படி என்ன சக்தி இருந்தது? அது வெறும் வார்த்தைகளா இல்ல முழுமையான ஒரு சரணாகதியா?
அது வெறும் வார்த்தைகள் இல்ல, அது வந்து ஒரு முழுமையான சரணாகதி. பல வருஷமா தவறான பாதையில போயிட்டேன், எமனையே ஜெயிக்கிற சக்தி கொண்டவனே, என் உடம்புக்குள்ள புகுந்த இந்த நோயை உன்னால நீக்க முடியாதான்னு மனமுருகி தன்னையே சிவனிடம் ஒப்படைச்சு பாடுறார்.
ம்.
பாடி முடிச்சதும் பல வருஷமா அவரை வாட்டி வதைச்ச அந்த வலி மாயமா மறைஞ்சு போகுது.
வாவ்.
அப்போதான் வானத்திலேந்து ஒரு குரல், இன்று முதல் நீ நாவிற்கு அரசன், அதாவது திருநாவுக்கரசர் அப்படின்னு ஒலிக்குது.
அப்போ Marunikkiyar, Dharmasenar எல்லாம் போய் திருநாவுக்கரசர்ங்கிற ஒரு புதிய அடையாளம் உருவாகுது. ஆனா கதை இத்தோட முடியல. இதுக்கப்புறம் தானே அசல் சோதனைய ஆரம்பிக்குது.
ஆமா, சமணப்பொள்ளியோட தலைவராயிருந்தவர் சைவத்துக்கு மாறினது சமணர்களுக்கு பெரிய அதிர்ச்சியையும் அவமானத்தையும் கொடுக்குது.
ஆமா, அவங்களுக்கு அது பெரிய இழப்பு தானே.
அவங்க நேரா அப்போதைய பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் கிட்ட போறாங்க. அவனும் ஒரு சமண சமய பற்றாளன்.
ஓகே.
Dharmasenar எங்க மதத்தை விட்டு போயிட்டார், எங்க கடவுள்களை நிந்திக்கிறார், அவரை தண்டிக்கணும்னு புகார் சொல்றாங்க.
கோபமடைஞ்ச மன்னன் கற்பனை செய்ய முடியாத தண்டனைகளை கொடுக்கறான். அதுல முதல் தண்டனை தான் நீற்றறையில போடுறது.
ஆமா,
ஒரு நிமிஷம், சுண்ணாம்பு காலவாய்னா என்ன? கேட்கவே பயங்கரமா இருக்கே.
அது ஒரு பெரிய சூளை. சுண்ணாம்பு கற்களை வச்சு மிக அதிக வெப்பநிலையில சுட்டு நீற்று சுண்ணாம்பா மாத்துவாங்க. அந்த வெப்பம் வந்து ஒரு மனிதன் உடல சாம்பலாக்கிடும்.
ஐயோ!
அப்படி ஒரு இடத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஒரு வாரம் அவரை உள்ள வச்சு பூட்டியிருக்காங்க.
ஒரு வாரம்?
ஆமா. ஆனா அப்பர் உள்ள இருந்து மாசில் வீணையும் மாலை மதியமும்னு பதிகம் பாடிக்கிட்டு இருக்கார். ஒரு வாரம் கழிச்சு திறந்து பார்த்தா அவருக்கு எந்த பாதிப்பும் இல்ல.
நினைச்சு பார்க்கவே முடியல. ஒரு வாரம் அந்த சூளைக்குள்ள. அது வெறும் உடல் ரீதியான சோதனை இல்ல, மன ரீதியா ஒருத்தரை உடைக்கக்கூடிய செயல்.
நிச்சயமா.
அதிலேந்து மீண்டு வந்ததுதான் அவரோட நம்பிக்கையோட முதல் பெரிய சாட்சி.
இதுக்கு அப்புறமும் சோதனைகள் தொடருதா?
ஓ, தொடருது. அடுத்ததா விஷம் கலந்த பாலை குடுக்கறாங்க. அதையும் சிவன் பெயர் சொல்லி குடிக்கிறார். அது அமுதமா மாறுது.
ம்.
அப்புறம் ஒரு மத யானைய விட்டு அவரை கொல்ல பாக்குறாங்க. ஆனா அந்த யானை அவரை தாக்காம மும்முறை வலம் வந்து வணங்கிட்டு ஏவி விட்ட பாகன்களையே கொன்னுடுது.
அப்படியா?
ஆமா, ஒவ்வொரு முறையும் அப்பரின் பக்தி அந்த தண்டனைய ஒரு அற்புதமா மாத்திடுச்சு.
ஆனா எல்லாத்துக்கும் உச்சகட்டமா இருந்தது அவரை கல்லுல கட்டி கடல்ல போட்டது தானே?
அதுதான். இதுக்கு மேல இவரை ஒன்னும் செய்ய முடியாதுன்னு முடிவு பண்ணி ஒரு பெரிய கல்லுல அவரை கட்டி நடுக்கடல்ல தூக்கி போட்டுறாங்க.
அப்போதான் அவர் அந்த மகாத்தான பதிகத்தை பாடுறார்.
கரெக்ட். சொற்றுணை வேதியன் சோதி வானவன் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
ஆமா, எனக்கு உண்மையான துணை நமசிவாய மந்திரம்தான் அப்படின்னு பாடும்போது அந்த கல் ஒரு தெப்ப மாதிரி மிதக்க ஆரம்பிச்சு அவரை கொண்டு வந்து திருப்பாதிரிப்புலியூருங்கிற ஊர்க்கரையில சேர்க்குது.
இந்த தொடர் அற்புதங்களை கேட்ட மன்னன் மகேந்திரவர்மன் என்ன ஆனா?
இதையெல்லாம் கேள்விப்பட்ட மன்னனுக்கு தன் தவறு புரியுது. ஒரு தனி மனிதனோட நம்பிக்கைய அதிகாரத்தால அழிக்க முடியாதுன்னு உணர்ந்து நேரா திருநாவுக்கரசரை போய் பார்த்து மன்னிப்பு கேக்குறான்.
ஓஹோ,
அது மட்டும் இல்லாம தானும் சமண மதத்தை விட்டு சைவ சமயத்தை தழுவுறான்.
இது ஒரு பெரிய திருப்புமுனை இல்லையா?
சொல்லப்போனா இது அப்பரோட தனிப்பட்ட வெற்றி மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே ஒரு பெரிய மத அரசியல் திருப்புமுனை.
சரி, இந்த சோதனைகள் எல்லாம் முடிஞ்சது. இதுக்கப்புறம் ஒரு கவிஞரா ஒரு தொண்டரா அப்பரோட வாழ்க்கை எப்படி போகுது?
ம்
அவர் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பதிகங்கள் பாடினதா சொல்றாங்க. ஆனா நமக்கு கிடைச்சது சில நூறுகள் தானே.
அம்மா, நமக்கு கிடைச்சது முன்னூத்தி பதிமூணு பதிகங்கள் தான். அதுவே மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்கள். இந்த பாடல்கள் சைவ திருமுறைகள்ல நாலு, அஞ்சு, ஆறாம் திருமுறைகளா இருக்கு.
சரி,
அவருடைய பாடல்களோட சிறப்பு என்னன்னா, அது தாச மார்க்கம்ங்கிற வழியைச் சேர்ந்தது.
தாசமார்க்கம்னா
அதாவது இறைவனை ஆண்டானாகவும் தன்னை அவனுடைய அடிமையாகவும், அதாவது தாசனாகவும் பாவிச்சு பாடுறது. இது ஒரு பணிவான பக்தி நிலை.
தன்னை முன்னிறுத்தாம
தன்னை முன்னிறுத்தாம இறைவனை மட்டுமே முன்னிறுத்துறது. அவருடைய பாடல்கள்ல விவசாயம் சம்பந்தப்பட்ட ஓமைகள் நிறைய இருக்கும். ஏன்னா அவர் ஒரு வேளாளர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்.
ஆமா.
அதனால சாதாரண மக்களுக்கும் புரியுற மாதிரி அவங்க வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட விஷயங்களை வச்சு இறைவனை பத்தி பாடினாரு.
அப்போ அவருடைய தாச மார்க்கங்கிற தத்துவம் வெறும் பாடல்களோட நின்னுடலையா?
இல்லவே இல்ல, அதுதான் விஷயமே. அந்த தத்துவத்தோட நேரடி வெளிப்பாடு தான் உழவாரப் பணி.
உழவாரப்பணி,
நான் இறைவனின் அடிமைன்னு சொல்றது சுலபம். ஆனா கையில உழாவாரப்படைன்னு ஒரு சின்ன கருவியை எடுத்துக்கிட்டு சிவன் கோயில்களுக்கு பயணம் செஞ்சு அங்க மண்டி கிடக்கிற புல்லையும் முட்புதர்களையும் அகற்றி மற்ற பக்தர்கள் நடக்கிறதுக்கு வழியை சுத்தப்படுத்துறது தான் அந்த அடிமை பாவத்தின் உண்மையான செயல் வடிவம்.
அதாவது தான் அகங்காரத்தையே செதுக்கன மாதிரி.
மிக சரியா சொன்னீங்க. தான் அகங்காரத்தையே அந்த உழாவாரப்படையால செதுக்குனார்னு சொல்லலாம்.
அதனாலதான் இன்னைக்கும் அப்பர் சிலைகள்ல கையில அந்த உழவாரப்பட கருவி இருக்கிறத பார்க்க முடியுது.
ஆமா
அவருடைய பயணங்கள்ல திங்களூர்ல நடந்த ஒரு சம்பவம் ரொம்ப உருக்கமானதுன்னு படிச்சிருக்கேன். அப்போதைய அடிகள் பத்தின சம்பவம்.
ஆமா, அது பக்தியோட இன்னொரு பரிமாணத்தை காட்டுற ஒரு நிகழ்வு. அப்பூதி அடிகள்னு ஒருத்தர் திங்களூர்ல வாழ்ந்து வந்தார். அவர் அப்பரை நேர்ல பார்த்ததே இல்ல.
பார்த்ததே இல்லையா?
இல்ல.
ஆனா அவர் மேல அளவு கடந்த பக்தி. அதனால தான் ஊர்ல சத்திரம், குளம், நந்தவனம்னு எல்லாத்துக்கும் திருநாவுக்கரசர் பேரையே வச்சிருந்தார்.
ஓஹோ,
ஒரு முறை அப்பர் அந்த ஊருக்கு போகும்போது இது எல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு அப்பூதி அடிகளை பார்க்க போறார்.
அங்கதானே அந்த சோகம் நடக்குது.
ஆமா, அப்பர் வீட்டுக்கு வந்த சந்தோஷத்துல அப்பூதி அடிகள் விருந்துக்கு ஏற்பாடு செய்றார். வாழையலை பறிக்கிறதுக்காக தன்னோட மூத்த மகனை தோட்டத்துக்கு அனுப்புறார்.
சரி.
அப்போ அவனை ஒரு பாம்பு கடிச்சிடுது. பையன் இறந்து போறான். ஆனா சிவனடியார் பசியோடு இருக்கும்போது இந்த துக்க சங்காதத்தை சொல்லக்கூடாதுன்னு கணவனும் மனைவியும் பையனோட உடலை ஒரு பாயில சுத்தி மறைச்சு வச்சுட்டு அப்பருக்கு சாப்பாடு பரிமாற தயாராகிறாங்க.
ஐயையோ, அப்பருக்கு விஷயம் தெரிஞ்சதும் என்ன செஞ்சார்?
அவர் சாப்பிட உட்காரும்போது உங்க பையனையும் கூப்பிடுங்க, எல்லாரும் ஒன்னா சாப்பிடலான்னு சொல்றார். அவங்க உண்மைய சொல்ல முடியாம தவிக்கும்போது நடந்ததை உணர்ந்து கொள்கிறார் அப்பர்.
ம்.
உடனே அந்த சிறுவனோட உடலை சிவன் கோயில் முன்னாடி கொண்டு வர சொல்லி ஒன்றுகோலாம்னு தொடங்குற பதிகத்தை பாடி அவனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கிறார்.
இது பக்தனின் பக்தியை இறைவன் எப்படி மதிக்கிறான் என்பதற்கான ஒரு உதாரணம்.
கரெக்ட்.
தன்னுடைய எண்பத்தி ஓராவது வயது வரைக்கும் இப்படி பயணம், தொண்டு, பதிகம்னு வாழ்ந்த அப்பர் இறுதியா எங்கே இறைவனடி சேர்ந்தார்?
தன்னுடைய கடைசி காலத்துல அவர் திருப்புகழூர்ங்கிற தலத்துக்கு வரார். அங்க திருஞான சம்பந்தர் மாதிரி மற்ற நாயன்மார்களோட சேர்ந்து தங்கியிருக்கார்.
சரி.
அந்த தலத்துல தான் சித்திர மாசம் சதய நட்சத்திரத்தன்னைக்கு புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் அப்படின்னு பாடிக்கிட்டே இறைவனோட ஜோதியில கலந்தார்.
அந்த திருப்புகழூர் கோயிலுக்கு ஒரு சிறப்பு இருக்குன்னு சொல்றாங்களே.
இருக்கு. அங்க இருக்கிற மூலவர் அக்னீஸ்வரர். பாணாசுரன் ஒரு அசுரன் தன் தாயோட பூஜைக்காக கைலாயத்துக்கு போக முடியலையேன்னு வருத்தப்பட்டு இங்க இருக்கிற லிங்கத்தையே பேர்த்தெடுத்துட்டு போக முயற்சி பண்ணுவானா.
அப்படியா?
ஆமா. அப்போ இறைவன் அவனோட பக்திக்காக இறங்கி தன்னுடைய தலையை லேசா சாய்த்து காட்சி கொடுத்ததா ஒரு வரலாறு. அதனால அவருக்கு கோணப்பிரான்னு ஒரு பேரு உண்டு.
ஓ,
இன்னைக்கும் அங்க இருக்கிற லிங்கம் லேசா சாஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
இவ்ளோ பெரிய இலக்கிய கருவூலத்தை அப்பர் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆனா பல நூற்றாண்டுகளா மறைஞ்சு போயிருந்த இந்த பாடல்கள் எல்லாம் எப்படி நமக்கு திரும்ப கிடைச்சது?
அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. பல நூற்றாண்டுகளா இந்த பதிகங்கள் எல்லாம் சிதம்பரம் கோயில்ல ஒரு அறைக்குள்ள வச்சு பூட்டப்பட்டிருந்தது.
ஓஹோ, அப்படிங்களா?
அதை திறந்து இந்த இலக்கிய புதையில மீட்டெடுத்த பெருமை மாமன்னன் ராஜராஜ சோழனையே சாரும். நம்பியாண்டார் நம்பிங்கிற ஒரு அடியாரோட உதவியோட தான் இந்த மாபெரும் காரியத்தை செஞ்சார்.
அதனாலதான் அவருக்கு திருமுறை கண்ட சோழன்னு பேர் வந்துச்சு.
ஆமா, அந்த முயற்சி மட்டும் நடக்கலன்னா அப்பர் மட்டும் இல்ல, சம்பந்தர், சுந்தரர் பாடல்கள் எதுவுமே நமக்கு கிடைச்சிருக்காது.
அப்போ அப்பரோட வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது அவர் ஒரு கவிஞர், ஒரு துறவிங்கிறதெல்லாம் தாண்டி அசைக்க முடியாத மன உறுதி, பணிவான தொண்டு, எந்த சோதனையும் பக்தியால ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கையோட ஒரு பெரிய சின்னமா தெரிகிறார் இல்லையா?
நிச்சயமா. சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு அவர் திரும்பினது ஒரு சாதாரண மத மாற்றம் கிடையாது. அது ஒரு ஆழமான தத்துவ தேடலோட முடிவு.
ம்.
அவரை பட்ட துன்பங்கள், சந்திச்ச சோதனைகள் எல்லாமே அவரோட பக்தியை இன்னும் உறுதியாக்கிச்சே தவிர அவரை அசைக்க முடியல.
கரெக்ட்.
உண்மையான பக்திக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய அதிகாரமும் ஒண்ணும் இல்லைங்கிறது அவர் வாழ்க்கை நமக்கு அழுத்தமா சொல்லுது.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை.
அப்பர் சமண மதத்துல பல வருஷங்கள் இருந்து அதோட தத்துவங்களை எல்லாம் கரைச்சு குடிச்சு அதோட தலைவராவே இருந்திருக்கார்.
ஆமா.
அதுக்கப்புறம் சைவத்துக்கு திரும்பி தன்னோட அனுபவத்திலிருந்து சமண கொள்கைகளை விமர்சிச்சும் பாடியிருக்கார்.
ம்.
இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு மன்னனையே தன் பக்கம் ஈர்க்கிற அளவுக்கு அவரோட வாதங்கள் அவ்வளவு வலிமையா இருந்ததுக்கு காரணம் வெறும் பக்தி மட்டும்தானா?
நல்ல கேள்வி.
இல்ல சமணத்தை பற்றி அவருடைய அந்த ஆழமான அறிவு, சைவ சித்தாந்தத்துல அவர் கண்ட உண்மைகளை இன்னும் திடமா ஆணித்தரமா எடுத்துச் சொல்ல அவருக்கு உதவி இருக்குமா? ஒரு சித்தாந்தத்தை முழுசா புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தரால மட்டும்தான் அதோட நிறைகுறைகளை இன்னொரு சித்தாந்தத்தோட ஒப்பிட்டு இவ்ளோ தெளிவா பேச முடியுமா?
இத பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.